ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி தேன் மிட்டாய் பண்ணுவோம். அதுக்கு இந்த ஒரு கிண்ணம் லெவலுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் சோடா உப்பு, கால் ஸ்பூன் கலர் பொடி, ரெட் கலர். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கலாம். முதல் லைட்டாக எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த லெவல் நல்லா சாஃப்டாக உருட்டியாச்சு. ரொம்ப கட்டியாக உருட்டக்கூடாது, நல்லா சாஃப்டாக உருட்டிக்கிடணும். இப்போ அது மேலே ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கு பாகு காய்ச்சிக்கிடுவோம். ஒரு கிண்ணம் மைதா மாவுக்கு முக்கால் கிண்ணம் ஜீனி போட்டு அதில் ரெண்டு கிண்ணம் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். ஹையில் வச்சு நல்லா ரெண்டு செகண்ட் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கையில் ஒட்டுதான்னு பார்ப்போம். அப்படி லைட்டாக வந்தால் தான் அந்த ஜீனி பாகு வந்து அந்த தேன் மிட்டாயில் இறங்கும். போதும் இந்த அளவு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட இதை ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து சப்பாத்தி கட்டையில் அதில் உள்ள வச்சு லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்படி எண்ணெய் மேலே தடவிட்டு ஓரளவு கொஞ்சம் நல்லா ஒரு திக்காக, ரொம்ப நைஸாக வச்சிடாம இது மாதிரி சின்ன டப்பா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி நல்லா எல்லாத்தையும் இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. மீதம் உள்ளதையும் தனியாக உருட்டி இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி நல்லா இப்படி உருட்டி வச்சுக்கோங்க. இப்படி உருட்டி வச்சுட்டு கத்தியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கட் பண்ணி விட்டுறலாம். இது மாதிரி எல்லாம் எடுத்து விட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் உள்ளே எடுத்து போட்டுடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் வச்சுட்டு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் கடைசி மொத்தமாக போட்டு இன்னொரு கரை எடுப்போம்.
எடுத்துடலாம். மீதமுள்ளது எல்லாத்தையும் உள்ளே போட்டுருவோம். இப்போது மொதல் எடுத்து வச்சுருந்ததையும் உள்ளே தட்டிடுவோம். இப்படி போட்டோம்னா ஜீனி பாகு அதில் நல்லா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பபுள்ஸ் அடங்கின உடனே எடுத்துடலாம், அவ்வளோதான். அப்படியே இது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா சூடு பண்ணிக்கோங்க. இதை பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருந்தது. நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.